Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது சாய்பாபாவின் இறுதி வாக்கு. ஆம் செல்லமே, தவறாமல் கேட்டுவிடு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். வலி, வேதனை, கஷ்டங்கள், கடன்கள் என்று புலம்பிக் கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடி எடுத்து வை. கற்களும் முட்களும் இருக்கலாம், கவலைப்படாதே. அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும். அந்த நேரம் எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் நீ விடுபடுவாய். என் கண்ணுக்குள் உன்னை வைத்து பாதுகாப்பாக இருக்கிறேன். உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்ததே கிடையாது. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன். நீ நினைக்க முடியாத, சிந்தித்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன் இந்த சாயப்பா. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிவுக்கு வரும். நிச்சயமாக முடிவுக்கு வரும். நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த மாதிரியான வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. என் செல்லமே, உன் கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. இனி நிம்மதியாக இருப்பாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். அதற்கு சற்று நம்பிக்கையும் பொறுமையும் தேவை. ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, நீ இத்தனை நாள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அவற்றையெல்லாம் இப்போது உன் கா வாயிற் கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்து தான் தீர வேண்டுமே. அப்படித்தானே? அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். நாம் செல்லமே, எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்வது மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாகத்தான் வைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் என்னிடம் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம், துயரங்களை எல்லாம் அகற்றி, உனக்குள் இருக்கின்ற அந்த கெட்ட சிந்தனைகளையும் அகற்றி, உன்னை தூய மனிதனாக்கப் போகிறேன். அதற்கு கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு தான் என் நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கொள், பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே, நிச்சயம் நீ மாறுவாய். நீ கேட்ட எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிச்சயமாக தருவேன். ஆம், உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறப் போகிறது என் செல்லமே. எதற்காக கவலைப்படுகிறாய் என் செல்ல பிள்ளையே? நான் கேட்கிறேன் உன்னிடம், எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எதை செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு நிச்சயமாக தெரியும். பொறுமையாக இருக்க வேண்டும். முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்ய. நீ என் செல்லப்பிள்ளை, உனது வாழ்வை பொற்காலமாக மாற்றி அமைக்கப் போகிறேன். எனது சத்தியத்தின் பாதைகளில் செல்பவர் உமக்கு ஒரு துன்பத்தை என்னாலும் நெருங்க விட மாட்டேன். உன் முன்னாலும் பின்னாலும் உன் சாயப்பா நிழலைப் போல தொடர்ந்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். காத்திருக்க கற்றுக்கொள். பொறுமை, பொறுமை, பொறுமை. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் ஓர் உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. அதைவிட என் செல்ல பிள்ளைக்கு சிறப்பான ஒன்றை தருவதற்காகத்தான் இந்த சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு முதலில். ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாம் முடியும், உன்னால் முடியும் என்று நான் உனக்கு நான் பயிற்சி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இருப்பாய் என்றுதான் உனக்கான பல கெட்ட நிகழ்வுகளை உன்னிடம் கொடுத்து அதிலிருந்து பயிற்சி கொடுத்து நீ அதில் கற்ற பாடத்தை கொண்டு நீ வெளியில் வர உனக்கு நான் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். மேலும் உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. எதிர்பார்ப்புகளை பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தான் தரும். கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் இருப்பதே அநேக அற்புதங்களுக்கு வழிவகுக்கும். ஆகவே அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறு படகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமாக வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடங்கு. உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் உன் சாயப்பா எப்பொழுதும் நம்பியவனுக்கு கசப்பு தான் கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு தான் மருந்தாகும், இனிப்பு நோயாகும். ஆகவே உன் பிரச்சனையை தீர்த்தால் அது நீ அவர் மீது கொண்ட பக்தி. உன்னை விட்டே தீர்க்காவிட்டால் அது அவர் உன் மீது வைத்த நம்பிக்கை. நீ கடந்து வந்த கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் அன்புடன் அமுது படைத்து சாயி சாயி என்று நினைத்து உன்னை நான் நினைக்கும்போது கண்களில் கண்ணீர் அருவியாய் பெருகுகிறது. என் சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது.
ஆகவே நீ விதைத்த நல்லதொரு செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையே, மற்றவரிடம் எப்பொழுதும் கோபப்படாதே. நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கோழையாக அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்காதே. கஷ்டங்களை தாங்க முடியவில்லையே என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடக்கப் போகிறாய். பாதையின் நடுப்பகுதியை தாண்டி விட்டாய். இன்னும் கொஞ்ச நேரமும் கொஞ்ச தூரமும் தான் இருக்கிறது உன் பாரத்தை இறக்கி வைக்க. ஆகவே இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு நம்பிக்கையை இழந்து விடாதே. சோதனைகளை சகித்து கொள்கிறவன் பாக்கியவான். ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் உன்னுடனே தானே இருக்கிறேன். உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி எண்ணி கவலைப்பட தேவையே இல்லை. எல்லாம் சரியாகிவிடும். உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எந்த தீமையும் உன்னை ஒன்றுமே செய்யாது. உன் எண்ணம் வண்ணமயமாகும், வாழ்க்கை வளமாகும். என்னை அன்புடன் என்னை சாயப்பா என்று அழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லா வேண்டுதல்களையும் அனைத்தையும் நிறைவேற்றி தருவது இது சாய்பாபாவின் பொறுப்பல்லவா? நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். உன் நிலை முற்றிலும் மாறி இன்பமயமாக மாறப்போகிறது. வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு என் செல்லமே. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. ஆம், உன்னால் நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.